வருணு இந்த தாத்தா கூப்பிடுறாங்க, என்னன்னு கேளு.
ஓடு தர தர.
பார்த்து போ, பார்த்து போ, இருட்டா இருக்கு, பார்த்து போ, பொறுமையா திறக்கணும்.
அப்பா எல்லாமே மறைஞ்சிருச்சு.
என்னப்பா?
சூரியன் மேல தெரியலாம்,
ஆ சரி,
அதோட இருட்டு பாதி இருக்கு.
இன்னும் பாதி இருக்குக்கா?
இன்னும் பாதி இருக்கா?
சரி, சூரியன் வெளில வந்துடும், அப்புறம் இருட்டெல்லாம் போயிடும்.
எதுக்கு போட்டோ இருக்குல்ல?
ரெண்டு பேரும் இப்படியே போங்க.
இது யாரு இப்படி படுத்திருக்கிறது? கருப்பா.
மகனே
இது யாரு seetha?
இது என் மக.
பேர் என்னது?
பேர் என்னடா?
கருவாச்சி.
டேய்
என்ன வாய்ச்சா ஆத்தாடி, என்ன இப்படி திரியிறானே? நான் வேற எடுத்து விட்டனே.
ஓடியாடா,
அப்பா வேமா கத்தி எடுத்துட்டாங்கப்பா.
போச்சு, எல்லாரும் பாக்குறாங்க அசிங்கம்மா, என்ன இந்த பையன் இப்படி இருக்கானேன்னு.
நீ ஓடியப்பா.
எலியா
எளிதன் போல.
இருமுது
மண்டை பாருங்களேன்.
பறக்கி மண்டை மாதிரி இருக்கு.
கொஞ்சம் கொஞ்சமா போயிடும், அடுத்து வெளிச்சம் வெளிச்சம் வந்துடும்.
வெளிச்சம் கொஞ்ச நேரத்துல வந்துரும்.
எப்படி
ஓடியப்பா.
அடுத்து என்ன வரும்?
நம்ம ஊருக்கா?
சூரியன் வந்துருச்சுன்னா நல்லா வெயில் அடிக்கும்.
அப்பா
அதே
சூரியன் அப்ப என்ன இருக்கு?
சரி, எடுக்கலாம் எடுக்கலாம். ஆ
மண்கடலை.
ம் எடுக்கிறேன், பண்டிகாவத்தை எடுக்கிறேன். என்ன பாக்குற வரேன் உள்ளுக்கு போய் என்ன பாக்குற?
என்ன வயிறு போட்டேன்?
ஒன்லி போட்டோ எடுக்கல, நான் அக்காவத்தை போட்டோ அம்மா எடுக்கிறேன்.
அப்புறம் இப்படி இருக்கிற
அப்படி இருக்க இப்போ போய் விளையாட போ.
சரி போய் விளையாடு.
இங்க பாருங்க, இங்க ஒரு புள்ள பூச்சி முண்டுதுங்க.
உள்ள போச்சு இங்க.
அப்பாப்பா கனியா தூக்கத்துல யாரோ அமைக்கிட்டாங்க.
என்னப்பா என்னப்பா? ஆ ம் யார் அமுக்குனது?
அம்மா
அம்மா தானே? அம்மா மிதிச்சிருமா?
ஏ ரேணுடா, டுபாக்கூர் தலையா ரேணு. என்ன போய் டவுச பிடிச்சி திரு என்ன தொகையை எடுமுத. ஏங்க எத்தனை மணிக்கு இப்போ எழுப்புனீங்க? தூக்கம் தூக்கமா வருது. மணி எத்தனை?
மணி ஆறரை ஆயிடுச்சு, இத்தனை மணிக்கு இன்னும் சொல்லிக்கிட்டு இருக்க.
எனக்கு இப்பதான் தூக்கம் அதிகமாகுது.
போய் வேலையை பாரு. இன்னைக்கு சாப்பிட சமைச்சு சாப்பிட்டுட்டு இன்னைக்கு வந்து மீன் எடுக்க போயிருக்காங்க. மீன் வந்தோடனே உரசி மேடம் சமைச்சு போடணும் எல்லாத்துக்கும்.
ம் தூக்கம் வருது.
எங்க எல்லாத்துக்குமே பிள்ளைங்க படுத்திருக்க எல்லா பிள்ளைகளுக்கும் இங்க இருந்தா மடியில ஒண்ணு படுத்திருக்காங்க.
சமைச்சு போடல. இங்க காட்ட.
ஆமா, எங்க ரெண்டு பேர் மடியிலையும் ஒருத்தர் படுத்திருக்காங்க. ரேணுகா
இதான் மூத்த பொண்ணு.
இவங்க வந்து சிந்து மக, நீங்க ஆல்ரெடி பார்த்துருப்பீங்க.
என்ன
அதாவது இவங்க தங்கச்சி மக.
எனக்கு ரெண்டாவது மக அது.
அப்புறம் இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா
இந்த மக கை சப்பிட்டே தான் இருக்கும். இது மூணாவது மக.
அது ரேணுவோட தங்கச்சி.
இது ஃபர்ஸ்ட் மக, அது செகண்ட் மக, இது மூணாவது மக,
தங்கச்சி எல்லாரும்
மூணாவது மக
இது பையன் கடைக்குட்டி.
கடைக்குட்டி
அம்மா
எங்க கடைக்குட்டி இது.
வருண் குட்டி.
இது இப்ப பாருங்க, ஹாய் ஹாய்ஸ்ன்னு சொல்லுவாரு. வேற வீடியோ வாங்க பாரு. ஹாய் சொல்லு, ஹாய் சொல்லு, ஹாய் சொல்லு, வீடியோ சொல்லு, ஹாய் ஹாய்ஸ்.
சொல்லு
அங்க சொல்லுங்க.
போல.
போலவா?
அங்கிட்டு வாய முடிட்டு கம்முன்னு
யார சொன்ன?
உன்னைய
அம்மா அப்படி சொல்லலாமா?
அப்படியே சொல்லுவேன்,
ஏன்
அப்படியே சொல்லுவேன்,
ஏன் சொல்லுவ?
அப்படியே சொல்லுவேன். அப்பா அந்த பாம்பு எங்க?
எந்த பாம்பு?
ரப்பர் பாம்பு.
லப்பர் பாம்பு மேல தூக்கி போட்டது எங்க கிடக்குன்னு தெரியல.
ஏய் பாம்பு
நான் ஒண்ணு சொல்லவா?
அந்த இருக்கு.
என்ன சொல்ல வேணாம்.
பாம்பு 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 பாம்பு.
தூக்கம் வருது, நீ அதில் எந்திரிச்சு உட்கார வச்சுட்டு இருக்காங்க, கொடுமைப்படுத்துறாங்க. போடா. பாருங்க, எல்லாரும் அடிக்கிறாங்க என்னைய. என்னைய பார்த்தா உங்களுக்கு பாவமா இல்லையா?
பாம்பா இருக்கு.
உன்னை பார்த்தாவே கை பரபரங்குது, அடிக்கணும்ல, அடிக்கணும் போல தோணுது.
ஆமா,
பாத்திரத்தை விளக்குங்க பரபரன்னா.
உன்னை பார்த்து எனக்கு பிடிக்கல, அதனால ஆச்சு. அதனாலே நாங்க ரெண்டு பேரும் அடிச்சோம்.
வாய பார்வை அம்மா வாய.
வாய பழந்துக்கிட்டு இருக்கு.
ஐயையோ பயமா இருக்கு, வேணாம்.
அலாட்டிக்கும் அலாட்டிக்கும்.